வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தற்பொழுது பெய்ய போகிற, பெய்து கொண்டிருக்கக்கூடிய, பெய்து முடிந்த குளிர்கால மழைப்பொழிவின் மீதம் வரக்கூடிய இருக்கக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், தொடர்ந்து வரக்கூடிய கோடை மழை, அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை, அதனை அடுத்து ஆண்டின் இறுதியில் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும், ஒரு கண்ணோட்டம். பல்வேறு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் பல்வேறு துல்லியம் கூட்டி மெருகேற்றப்பட்டு மேலும் ஒரு துல்லியத்துடன் கூடிய சிறு சிறு மாறுதலுடன் கூடிய வானிலை அறிக்கையாக இதை சமர்ப்பிக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இனிய குடியரசு தினத்திலே உங்களை அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அறிக்கைக்குள் செல்வோம். தற்பொழுது வடகிழக்கு பருவமழை குளிர்கால மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலிலே வந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை இரவிலே கன்னியாகுமரியோட கிழக்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் பகுதி மற்றும் தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலைக்கு பிறகு இரவு மழைப்பொழிவை தொடக்கம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பதாம் தேதி பிற தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் முப்பதாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே முப்பதாம் தேதி, அதாவது கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் முப்பதாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். முப்பதாம் தேதிக்கு முப்பத்தி ஓராம் தேதி கேரளாவிற்கும் கர்நாடகாவின் தெற்கு பகுதி உள்ளிட்ட ஆந்திர பிரதேசத்திற்கும் தெற்கு பகுதி மற்றும் க தெலுங்கானாவோட மேற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், வட இந்திய நிலப்பகுதிகளில் நகர்ந்து வரக்கூடிய, அதாவது மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா பகுதியில் நிலை கொள்ளக்கூடிய ஒரு காற்று சுழற்சி கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதனால வட இந்திய குளிரலை தன் பக்கம் கட்டுப்பாட்டில் அமையும், அதன் பக்கம் கட்டுப்பாட்டில் அமைந்து கிழக்கு காற்றையும் ஈர்க்கும் என்பதனால வட இந்தியாவிலே கிழக்கு காற்று போய் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. பயணிக்கும் வழியில் தமிழ்நாட்டிலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல் கொடுக்க போகிறது. தென் மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்று தடை ஏற்படுத்தி வெப்பச்சலன இடிமழை பொழிவை மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி முப்பது முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்க போகிறது. அருகருகே பெய்தாலும் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். உங்களுக்கு கனமாக இருக்கலாம் அல்லது அருகிலே கனமாக இருக்கலாம். ஒரே மாதிரியான மழை பொழிவாக இருக்காது. ஒரே நேரத்தில் எல்லோரும் பொழியாது. அவ்வப்பொழுது ஆங்காங்கே அந்த நான்கு நாட்களிலே மழை இருக்கும். அது அடு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும். ஒரு சில இடங்களில் அறுவடைக்கு சற்று நீர் தேங்கும் மழையில மழை இருக்கலாம். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அந்த முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் கொடுக்கக்கூடிய மழை.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஏழு எட்டு ஒன்பது பத்துன்னு சொல்லிட்டு இருந்தோம் ஏற்கனவே. ஆனால் அதில் கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. பத்தாம் தேதியை மையமாக வைத்து மழை அடுத்த சுற்று அமையும் என்று அறிவித்திருந்தோம். ஆனால் அது எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் ஒரு காற்று சுழற்சி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிக்கு பிறகு மூன்று குழப்பமான வானிலையை கொடுத்து நான்கு ஐந்து ஆறு ஏழு ஆகிய நான்கு நாட்கள் இடைவெளி கொடுத்து எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மீண்டும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது அறுவடைக்கு இடையூறு, உலர்த்துதலுக்கு இடையூறு போன்றவையெல்லாம் கொடுக்கும். ஆக அறுவடைக்கு இடைவெளி அறிய அறிந்திருக, அறிந்து அறுவடை செய்திடுங்க. மேலும் இடைவெளி வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். அடுத்தபடியாக பிப்ரவரி மாதம் பத்து தேதி வாக்கில் ஒரு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அதே மழைப்பொழிவு பதிமூன்று பதினாலு தேதிகளில் லேசான மழைப்பொழிவை மேலும் ஒரு காற்று சுழற்சி வந்து கொடுக்கலாம். அது ஒருவேளை கொடுக்காமல் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் கூட கொடுத்துவிட்டு போகலாம். பத்தாம் தேதி வாக்கில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இருபதாம் தேதி வாக்கிலே ஒரு நிகழ்வு இருக்கிறது. கண்டிப்பாக அதுவும் நல்ல மழைப்பொழிவை தரும். அதுவும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பது உறுதி. அதே போல மார்ச் முதல் வாரத்தில் ஒன்று ரெண்டு மூணு தேதிகளில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் ஏற்கனவே பத்து நாட்களுக்கு ஒரு முறை மழை இருக்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். முப்பதாம் தேதிக்கு பிறகு பத்தாம் தேதி, பத்தாம் தேதிக்கு பிறகு பிப்ரவரி இருபது, பிப்ரவரி இருபதுக்கு பிறகு பிப்ரவரியில் இருபத்தி எட்டு நாள் இருக்கிற என்பதனால மார்ச் ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு தேதிகளில் இருக்கும். ஆகவே இப்படி மார்ச் இருபத்தி ஓராம் தேதி சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வரும் என்பதனால வளிமண்டலம் தான் இடையூறு கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது வளிமண்டலம் கொடுத்த இடையூறு வட இந்திய குளிரலையை திசை மாற்றப் போகிற காரணத்தினால தான் முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு தேதிகளில் மழை வரப்போகிறது. அதன் அடிப்படையில் வளிமண்டலம் வந்து சாதக அமைப்பை அமைக்கும் பொழுது மார்ச் மாதத்தில் மழை பொழிவை கொடுக்கும் காற்று சுழற்சிகள் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. ஏப்ரல் மேல வலிமையான நிகழ்வு இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக வங்கக்கடலிலே உருவாகக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே சுமத்ரா தீவருகே உருவாகக்கூடிய நிகழ்வுகள் தடை இருக்காது, ஒன்றன் பின் ஒன்றாக உருவாகி கொண்டே இருக்கும். அதாவது ஜாவா சுமத்ரா தீவு பகுதியை ஒட்டி நிகழ்வுகள் உருவாகி சுமத்ரா தீவை ஒட்டி வரக்கூடிய நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் பயணிக்கும் பொழுது கிழக்கு காற்றை ஈர்த்து தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவை ஏற்படுத்தும் மார்ச்சிலையும். ஆக ஏப்ரல் மேல வலிமையான நிகழ்வு சற்று ஏறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய கடல் வெப்பம் மற்றும் கடல் நீரோட்டத்தை பார்க்கும் பொழுது மிக வேகமாக வலுவடைந்து வருகிறது கடல் நீரோட்டம். கடல் நீரோட்டம் வலுவடைந்தால் கண்டிப்பாக கடல் வெப்பத்தை உயர்த்தும். இப்பொழுதே இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு டிகிரி இருக்கிறது தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் வெப்பம். நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலில் இருபத்தி ஒன்பது இருக்கிறது. சுமத்ரா தீவு பகுதியை ஒட்டி இருபத்தி ஒன்பது பரவலாகவே இருக்கிறது. ஜாவா பகுதிகளில் முப்பது இருக்கிறது. ஆஸ்திரேலியா பகுதிகளில் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வரைக்கும் போயிருக்கிறது. ஆனால் இப்போ அங்கே இருக்கத்தான் செய்யும். ஏன் அதை அதுக்கு ஆஸ்திரேலிய பகுதி நமக்கு சம்பந்தம் இல்லை என்றாலும் அங்கே உருவாகக்கூடிய நிகழ்வுகள் குளிரை ஈர்க்கும், நிகழ்வுகளை உருவாக்கி குளிர்காற்றை ஈர்க்கும் என்பதனால அந்த தகவலை அறிவிக்கிறேன். ஆனாலும் சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வரும் என்பதனால நிகழ்வுகள் உருவாக சாதகம் படிப்படியாக ஏப்ரல் மேல அது ஆஸ்திரேலியா மற்றும் நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியாக அமையாது. அது சுமத்ரா தீவு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதியாக அமையும். இதனால கண்டிப்பாக நிகழ்வுகள் ஏப்ரல் மேல இருக்கிறது என்ற கணிப்பு என்பது உறுதிப்படுத்தி அறிவித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். ஏப்ரல் மேல கோடை மழை மாதத்திற்கு ஒரு சுற்று வலுவான மழைப்பொழிவு இருக்கிறது. ஏப்ரலில் ஒன்று, மேல ஒன்று. இதுதான் நம்முடைய ஆய்வறிக்கை. அதே போல மார்ச் ஏப்ரல் மேல சிறு சிறு நிகழ்வுகள், தூறல் சாரல், நனைக்கும் மழை, லேசான மழையெல்லாம் அவ்வப்பொழுது மார்ச் ஏப்ரல் மேல கிழக்கு காற்றை கொண்டு வந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல கொடுக்கத்தான் செய்யும். அதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். வெயில் சில நாள் அனலை கொடுத்தாலும், ஆனால் கடந்த ஆண்டு போல ஆண்டு முழுவதும் மாதம் முழுவதும் இரண்டு மாதம் அறுபது நாள்லாம் மழைப்பொழிவு இல்லாமல் வெறும் அனலை மட்டும் கொடுக்காது. இடையிடையே புழுக்கமான வானிலையும் இடையிடையே வெயில் இருந்தாலும் மழை பொழிவிற்கும் கனமழை பொழிவிற்கும் சாதகம் இருக்கிறது. மாதத்திற்கு நான்கு நாள் கனமழை வாய்ப்பை தருகிறது. இரண்டு நாளாவது அது கனமழை பொழிவை கொடுக்கும். குறைந்தபட்சம் மாதத்துக்கு ஒரு நாளாவது கனமழை பொழிவை கொடுக்கும் ஒவ்வொரு இடத்திலும். ஆகவே நீங்கள் மழைநீரை சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி அந்த நேர மழைப்பொழிவை தயாரிப்பு சேமிப்பதற்கு தயாராக இருக்கணும். ஒருவேளை அதில் மழை பெய்யலைன்னா கூட ஆண்டிற்கு ஒரு முறையாவது உங்களிடத்துல பல்வேறு இடங்களில் ஆண்டுக்கு ஒரு முறை தான் சில இடங்களில் மழை பெய்யுது. நான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியான இயற்கை அமைப்பு அந்த இடத்திற்கு மாற்றி அமைக்கிறது. அந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக இந்த ஆண்டு கொடுக்கும். எங்கே இருந்தாலும் ஆண்டிற்கு ஒரு முறையாவது மழைநீர் சேகரிப்பு அமைப்பை நிரப்பும் அளவிற்கு அந்த மழைப்பொழிவு அமையும் என்பதனால எந்த நேரமும் மழைநீரை சேகரிக்க நீங்கள் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி வையுங்கள். பத்து சதவீத இடங்களில் பண்ணைக்குட்டை அமையுங்கள். அது மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத இடங்களுக்கு உங்களுக்கு பாசன வசதியை ஏற்படுத்தி தரும். மழைநீர் கைவசம், அதாவது நீர் கையில் இருந்தால் கவலை என்று விவசாயம் செய்யலாம். கைவசம் கண் தண்ணீர் இருந்தால் கவலை என்று விவசாயம் செய்யலான்னு நீண்ட காலமாக சொல்கிறேன். ஆகையினால தொண்ணூறு சதவீத இடங்களுக்கு நீர் பாய்ச்ச பத்து சதவீத இடத்துல மழைநீர் சேகரிப்பு அமைத்து எப்பொழுதும் தயாராக இருங்கள். கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏதேனும் ஒரு நாளில் உங்களுக்கும், அதாவது தமிழ்நாட்டில் எந்த இடத்துல எப்போ பெய்யும்னு சொல்லலாம். எவ் தமிழ்நாட்டிலே ஊருக்கு ஊர் இயற்கை அமைப்புகள் மாறுகிறது. பல்வேறு இயற்கை அமைப்பு, மேற்கு தொடர்ச்சி மலையோட உயரம், குட்டை, இடைவெளி, கிழக்கு தொடர்ச்சி மலையோட விட்டு விட்டு இருப்பது, தமிழக கடலோரம் வளைந்து நெளிந்து இருப்பது, காற்று நுழைவதற்கு காற்று தடைபடுவதற்கு சாதகம் அமைப்பு தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு ஊருக்கும் வேறுபட்ட காரணியை ஏற்படுத்தும் என்பதனால ஒவ்வொரு இடத்திற்கும் வானிலை மாறுபடும். ஆனால் கண்டிப்பாக அதை அறிவிக்க முடியும். ஆனால் சுருக்கமாக சொல்வதற்காக இந்த அறிக்கை, உங்கள் ஊருக்கும் ஒரு மா ஒரு நாள் மழைநீர் சேகரிப்பை அமைப்பை நிரப்பும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கிறது. அந்த நாளிலே நீங்கள் சேமிக்கும் அளவிற்கு எந்த நேரமும் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை பண்ணை குட்டைகளை தயாராக வைத்திருக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆய்வறிக்கை. ஏப்ரல் மேல கனமழை இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது. சராசரிக்கு குறைவாகவோ அல்லது சராசரி வெயில் இருக்கும், புழுக்கம் மிகுதியாக இருக்கும். கோடை மழை சராசரிக்கு கூடுதல் என்பது நினைவில் கொள்ள வேண்டும். கோடை மழை பொழிந்தாலே தென்மேற்கு பருவமழை சரியாக பொழியாது என்ற என்கின்ற ஒரு மனநிலை இருக்கிறது. அப்படி அல்ல.
வெப்ப வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலை விட அரபிக்கடல் தான் வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதைக்கு கடுமையாக உயர்ந்து கொண்டிருக்கும் வெப்பம் அரபிக்கடலில் தான் அதிகமாக உயர்ந்து கொண்டிருக்கு. இது தென்மேற்கு பருவமழையை கண்டிப்பாக நிகழ்வுகளால் தீவிரப்படுத்தும். கண்டிப்பா இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழையில வலுவான நிகழ்வு அரபிக்கடலை உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு கனமிக மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ஏற்கனவே அணைகள்லாம் நிரம்பி இருக்கு. பாசனத்து திறக்கப்பட்டதன் காரணமாக சற்று குறைந்திருக்கிறது. மேட்டூர் உள்ளிட்ட அணைகள்லாம் இரண்டு முறை மூன்று முறையெல்லாம் பல அணைகள் நிரம்பி திறக்கப்பட்டதன் காரணமாக குறைந்திருந்தாலும் மீண்டும் கோடை மழை காரணமாகவும் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்க போகிறது. அதே போல தென்மேற்கு பருவமழை பொதுவாக ஜூலை மாதம் தான், ஆகஸ்ட் மாதம் தான் தீவிரமடையும். இந்த ஆண்டு ஜூன்லிருந்தே தீவிரமாக இருக்கும். பருவமழை முன்னெடுத்து போய் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு ஒன்றாக இருக்கும். அதே நேரத்தில் அரபிக்கடலோரம் மேலொரு நிகழ்வு இருந்து இங்கேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக பருவமழையை முன்னெடுத்து செல்வது ஒரு நிகழ்வு, பருவமழையை கேரளா கர்நாடகாவில் கொடுப்பது ஒரு நிகழ்வு என்று இருவேறு மாதிரியான அமைப்பு மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஆகவே இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டிற்கும் கூடுதல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு சரியான நேரத்தில் குறுவை சாகுபடிக்கு மேட்டூர் அணை திறக்கப்படும், முன்கூட்டியே திறக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் கண்டிப்பாக. ஆகவே மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக அணை நிரம்பியே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்லாம் வடகிழக்கு பருவமழை காலத்திலும் அது நிரம்பியதான் இருக்கும் பல்வேறு அணைகள். ஆகவே வடகிழக்கு பருவமழை காலத்திலும் வடகிழக்கு பருவமழை அரபிக்கடல் சரி வங்கக்கடல் நிகழ்வுகள் வலிமையாக இருக்கும். வலிமையான நிகழ்வு வலிமையான மழை தரும் இந்த ஆண்டும். கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவு தெரிகிறது. ஒரு சில மாவட்டங்களில் குறைவாக மழைப்பொழிவு இந்த ஆண்டு கொடுத்திருக்கிறது. ஆனால் அடுத்த ஆண்டு அப்படிப்பட்ட மழைப்பொழிவாக அமையாது. கடலோரம் கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல். உள்ளே சராசரி விவசாயத்துக்கு ஏற்ற மழை, பற்றாக்குறை மழை என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருவேறு பருவமழைகளிலும் கோடை மழைப்பொழிவிலும் தெரியவில்லை. ஆகவே கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பற்றாக்குறை என்பது தெரியவில்லை. சராசரிக்கு கூடுதலாகத்தான் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நில அமைப்பு, இயற்கை அமைப்பு இருக்கிற காரணத்தினால எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவும் அமைந்து விடாது என்பதை நினைவில் கொண்டு ஏற்ற இறக்கத்துடன் மழைப்பொழிவு எல்லோருக்கும் இருக்கும். இது எதுன்னு சொல்றேன்னா, உடுமலைப்பேட்டை ஆறுவேலூர் அடிக்கடி மழை பெய்யுது. அதே நேரத்தில் பொள்ளாச்சி தெற்கு அவ்வப்பொழுது மழை பெய்யுது. பொள்ளாச்சி வடக்கு வடமேற்கு அவ்வப்பொழுது மழை பெய்யுது. ஆனால் நேராக பாலக்காட்டு கணவாய்க்கு நேராக இருக்கக்கூடிய பகுதி அவ்வப்பொழுது பொய்த்து விட்டு போய் கொண்டிருக்கிறது. இது இயற்கையின் அமைப்பு அங்கே அப்படித்தான் காற்று பகுதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே மழைப்பொழிவு எப்பொழுதுமே வடகிழக்கு பருவமழை காலத்தில் போய் பாலக்காட்டில் மழை பெய்யும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் வந்து கிணத்து கடவுள மழை பெய்யும். ஆகவே இவையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று பகுதி என்பது தாராபுரம். ஆனால் வடகிழக்கு பருவமழையில் காற்று பகுதி என்பது பாலக்காட்டுக்கு கிழக்கே மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள். இதுதான் நம்மளுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இயற்கை அமைப்பு தான் மழைப்பொழிவு ஒவ்வொரு இடத்திலும் ஏற்று இறக்கத்துடன் அமைக்கும். ஆனால் இந்த ஆண்டு குறைந்தபட்ச மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கை உங்களுக்காக சமர்ப்பிக்க, அதாவது ஆய்வறிக்கையை ஆய்ந்து, அதாவது அறிவியல் பூர்வமாக ஆய்ந்து சமர்ப்பிக்கிறேன். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு மாதிரி இருந்தாலும், ஒரு சில இடங்களில் ஒதுக்கி இருந்தாலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ்நாட்டில் விட்டு, அதாவது நாடு முழுவதுமே சராசரிக்கு கூடுதல் மழை தான். அதாவது எழுபத்தைந்து சதவீத இடங்களில் விவசாயத்துக்கு ஏற்ற மழை, மிகச்சிறப்பான விவசாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். இருபத்தைந்து சதவீத இடங்களில் விவசாயத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். இதுதான் சுருக்கமான அறிக்கை. அந்த பாதிப்பு என்பது வட இந்திய நிலப்பகுதிகளில் தாழ்வான பகுதிகள், ஆற்றங்கரையோர பகுதிகள். அதே போல பாதிப்பு என்பது வங்க கடலோர பகுதிகள், ஆற்று கரையோர பகுதிகள், இப்படித்தான் இருக்கும். இது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை தரும். சீரான மழைப்பொழிவு இருக்காது. சீரான மழைப்பொழிவை நாம் பெற்று சீரான, அதாவது மழைப்பொழிவு தேவைக்கேற்ப நீரை பயன்படுத்த பண்ணை குட்டை மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும், மரம் வளர்க்க வேண்டும். இயற்கை, அதாவது இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தாலே உங்களுக்கு சீரான மழைப்பொழிவு கிடைக்கும். அது நாம் ஒட்டுமொத்த உலகம் எடு உலக சமுதாயம் எடுக்கக்கூடிய நடவடிக்கையாக இதை அமைத்தல் வேண்டும் என்று அவ்வப்பொழுது விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து பணி செய்திடவும், விவசாயம் அறிய விவசாயத்திற்கு அதாவது வானிலை மிக அடிப்படை என்பதை புரிந்து அனைத்து பணிக்கும் வானிலை அடிப்படை என்பதை புரிந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.